இதே தான் தொழில் பண்ணுறவங்களுக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி, மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய தோல்வி, எல்லாத்தையும் இழந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கீங்க. என்னன்னா அந்த மனசில் ஒரு தைரியம் மட்டும்தான் அந்த மகர ராசி என்பதில் இன்னும் நடத்திட்டு இருக்கு உண்மையிலே. ஏன்னா எவ்வளோ பிரச்சனைலாம் பார்த்துட்டீங்க, அப்படி இருந்து கூட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதனை பண்ணுறது, ஏதாவது ஒரு கதவை திறக்காதா, நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா, நம்மக்கிட்ட உழைப்பு இருக்குது, நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குது, ஏன் நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு சிந்தனை மட்டும்தான் உங்களை இது வரைக்கும் உங்களை வாழ்க்கையில் உயிரோடு வச்சுட்டு இருக்கு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னவோ முயற்சிகள்லாம் யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் 11ஆம் இடத்துல இருக்கனால இப்போ ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய நேரம். கேட்ட இடத்துல பண வரவுகள் வரும், கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும், நிறைய பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். ஏன் இதை நம்ம செய்கிறோம், இதை செஞ்சால் என்ன,